இன்றைக்கி மதியம் 12:30 PMக்கு நெட்ஃப்ளிக்ஸில் the old guard 2ன்னு ஒரு படமாக தமிழ் டப்பிங்கோட வரப்போகுது. இதோடைய பார்ட் 1 எப்படி இருக்குன்னு இப்போ நம்ம பார்த்துடலாம். இந்த படத்துடைய வில்லன் ஒரு பயோ சயின்டிஸ்ட். உலக மக்களுக்கு சாகா வரத்தை கொடுக்கக்கூடிய மருந்தை கண்டுபிடிக்க போகிறேன்னு ஆராய்ச்சி பண்ணுவான். இவனுடைய ஆராய்ச்சிக்கு தேவையான ஜெனட்டிக் DNA நம்ம ஹீரோயின் அண்ட் கேங்கோட உடம்புல இருக்க. ஆமாம், நம்ம ஹீரோயின் அண்ட் கேங்குக்கு சாவுங்கிற ஒன்றே கிடையாது. எவ்வளோதான் அவங்கள சுட்டு போட்டாலும் கொஞ்ச நேரத்திலேயே சரியாகி உயிரோட வந்துடுவாங்க. இப்போது இவங்களை உயிரோட பிரிச்சுட்டு வர சொல்லி வில்லன் ஆட்களை அனுப்புகிறான். ஸோ வில்லன்கள்ட்ட இருந்து ஹீரோயின் அண்ட் கேங் தப்பிச்சாங்களா, கடைசியில் வில்லன் நினச்சது நடந்ததா, இதுதான் கிளைமேக்ஸு. படத்துடைய ஹைலைட்டு ஹீரோயின் அண்ட் கேங்கோடைய கேரக்டர் டிசைன் தான். எந்த எதிர்பார்ப்புமே இல்லாமல் சாதாரணமாக தான் படத்தை ஆரம்பித்தேன். அதாவது சாதாரண ஆக்ஷன் த்ரில்லர்னு தான் நினச்சி ஆரம்பித்தேன். பட் இது ஒரு சைஃபை த்ரில்லர்னு தெரிஞ்சதும் நல்லா இருந்தது. ஆக்ஷன் காட்சிகளும் பிஜிஎமும் சூப்பராக இருந்தது. நெகட்டிவ்ஸ்னு பார்த்தா படத்தில் ஸ்டோரி டெவலப்மெண்ட்டே பெருசாக இல்லை. ஆக்ஷன் காட்சிகள் நிறைய இருந்ததால் திரைக்கதை எங்கேயுமே போர் அடிக்காமல் எங்கேஜிங்காகவே இருந்தது. முக்கியமாக படத்தில் எமோஷன்ஸ் சுத்தமாகவே இல்லை. செகண்ட் பார்ட்டில் கதை அண்ட் எமோஷன்ஸில் இன்னும் கவனம் செலுத்தியிருந்தால் பிரமாதமான படமாக இருக்கும். பாப்பா என்ன செஞ்சுருப்பாங்கன்னு. வயலன்ஸ் அதிகமாக இருக்குது. 18+ காட்சிகள்லாம் இல்லை. தமிழ் டப்பிங்கோடைய நெட்ஃப்ளிக்ஸில் இருக்குது.